பெருநாள் விசேட dum biryani, full fried chicken, green peas, அச்சாறு, மாசி சம்பல், வல்லப்பம் உள்ளடங்கலாக ஏழு பேர் உண்ணக்கூடிய தரமான பிரியாணி, கோழி மற்றும் மாட்டிறைச்சி ஏழாயிரம் ரூபாவுக்கும் ஆட்டிறைச்சி எட்டாயிரம் ரூபாவுக்கும் வழங்கப்படுகின்றது. முன்கூட்டியே பதிவு செய்து கொள்ளுங்கள். பூஜ்ஜியம் எழுபத்தாறு அறுநூற்றி நாற்பத்தி எட்டு எண்பத்தெட்டு ஐம்பத்தைந்து. Dream centre, Madurankuli. உங்களது உள்ளங்களிலும் இல்லங்களிலும் ஒளிவீசிட தரமான உத்தரவாதமிக்க மின் விளக்குகள், எலக்ட்ரானிக் உபகரணங்கள், சோலார் சிஸ்டம், தராஸ் வகைகள், கடைகளுக்கான புதிய தொழில்நுட்பத்தோடு கூடிய நேம்போர்ட் வகைகள், அத்தோடு இலங்கையில் எப்பாகத்துக்கும் சென்று போக்குவரத்து கட்டணங்களின்றி வீடுகளுக்கு தேவையான தரமான நவீன முறையிலான புதிய தொழில்நுட்பத்தோடு கூடிய வாடிக்கையாளரின் தேவைக்கேற்ற விதவிதமான வண்ணமயமிக்க மின் விளக்குகளை பொருத்தி தருவதில் கை தேர்ந்தவர்கள் இலக்கம் ஏழு மஸ்ஜித் வீதி புத்தளத்தில் அமைந்திருக்கின்ற ஃபர்ஸ்ட் சாய்ஸ் நிறுவனத்தார். தொடர்புகளுக்கு பூஜ்ஜியம் ஏழு ஆறு மூன்று ஐந்து பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் ஒன்பது ஆறு மூன்று. ஃபர்ஸ்ட் சாய்ஸ் உங்களது இல்லங்களை ஒளிமயமாக்கிடும்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. எங்கும் நிறைந்தோனே இருக்கரம் ஏந்துகின்றேன் அல்லாஹ். எங்கும் நிறைந்தோனே இருக்கரம் ஏந்துகின்றேன் அல்லாஹ். சங்கை மிகுந்தோனே சஞ்சலம் தீர்த்திடு யா அல்லாஹ். சங்கை மிகுந்தோனே சஞ்சலம் தீர்த்திடு யா அல்லாஹ். உன்னை இன்றி யார்தான் எனக்கு உதவிடுவார் அல்லாஹ். உன்னை இன்றி யார்தான் எனக்கு உதவிடுவார் அல்லாஹ். அன்பும் பண்பும் ஆற்றல் நிறைந்தோனே அருள்வாயா அல்லாஹ். அன்பும் பண்பும் ஆற்றல் நிறைந்தோனே அருள்வாயா அல்லாஹ். எங்கும் நிறைந்தோனே இருக்கரம் ஏந்துகின்றேன் அல்லாஹ். சங்கை மிகுந்தோனே சஞ்சலம் தீர்த்திடு யா அல்லாஹ். வானில் மிளிரும் அர்ஷி நிலை என்றும் வகமாய் வாழும் நல்லவனே. வானில் மிளிரும் அர்ஷி நிலை என்றும் வகமாய் வாழும் நல்லவனே. தேனுலகும் உயிர் சொர்க்கத்தையும் தீய நரகத்தையும் படைத்த வல்லவனே. தேனுலகும் உயிர் சொர்க்கத்தையும் தீய நரகத்தையும் படைத்த வல்லவனே. என் மேல் கோபமா என்மேல் கோபமா? எந்தன் இதயம் தாங்குமா? இனிதாய் நலவாய் வளமாய் வாழ அருள்வாயா அல்லாஹ், என்றும் அருள்வாயா அல்லாஹ். எங்கும் நிறைந்தோனே இருகரம் ஏந்துகின்றேன் அல்லாஹ். சங்கை மிகுந்தோனே சஞ்சலம் தீர்த்திடுயா அல்லாஹ். இரவை பகலில் புதிகின்றாய், நல்ல பகலில் இரவில் புதிகின்றாய். இரவாய் பகலில் புதிகின்றாய், நல்ல பகலை இரவில் புதிகின்றாய். உருவாயாவும் அறிகின்றாய், மிக உன்னத்தை ஆட்சி புரிகின்றாய். உருவாயாவும் அறிகின்றாய், மிக உள்ளத்தை ஆட்சி புரிகின்றாய். என் மேல் கோபமா, என் மேல் கோபமா? என் இதயம் தாங்குமா? இனிதாய் நலவாய் வளமாய் வாழ அருள்வாயா அல்லாஹ், அருள்வாயா அல்லாஹ். எங்கும் நிறைந்தோனே இருக்கரம் ஏந்துகின்றேன் அல்லாஹ். சங்கை மிகுந்தோனே சஞ்சலம் தீர்த்திரியா அல்லாஹ்.
உம்ராவுக்காக யாத்திரிகளை அழைத்து சென்று ஹாஜிகள் மனதில் நன்மதிப்பை வென்ற உம்மத் டிராவல்ஸ் அண்ட் டூர்ஸ் மாதம் மாதம் உம்ராவுக்கு அழைத்து செல்ல அனைத்து ஏற்பாடுகளையும் செய்திருக்கின்றன. நியாயமான கட்டணம். அஷேக் அப்துல் நாஃபிஹ் மனாரி அவர்களின் நேரடி வழிகாட்டலில் உம்ராவை மிக பூரணமாக நிறைவேற்றுவதோடு இஸ்லாமிய வரலாற்று முக்கியத்துவம் மிக்க இடங்களை தரிசிக்கும் வாய்ப்பு, உணவு, தங்குமிடம், போக்குவரத்து என அத்தனையும் முதல் தரம். இன்ஷா அல்லாஹ் அடுத்த உம்ரா பயணம் ஏப்ரல் ஒன்பது. பதிவுகளுக்கு அழையுங்கள் பூஜ்ஜியம் ஏழு ஏழு மூன்று ஐந்து இரண்டு மூன்று நான்கு இரண்டு மூன்று.